உச்ச நீதிமன்ற உத்தரவை மீறுவதா? தமிழக அரசு மீது பாய்ந்த இரண்டு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள். மூன்று வாரங்களுக்கு கெடு வைத்து நோட்டீஸ் அனுப்பிய சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள். சிக்கிக்கொண்ட மு.க.ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சரை பொறுத்தவரை தமிழக ஆளுநர் தான் நீதிமன்ற ஆணைகளை மதிப்பதில்லை, நீதிமன்றத்தை அவமதிக்கிறார் என்றெல்லாம் குற்றம் சாட்டுவார். ஆனால் இப்போது இவர் மீதே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாய்ந்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்பதை விரிவாக பார்ப்போம். அதோடு கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தமிழக டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் ஓய்வு பெற்றார். ஆனால் அதற்கு முன்னதாக ஜூன் மாதமே அடுத்த டிஜிபிக்கான ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கான பட்டியலை தமிழக அரசு மத்திய பணியாளர் தேர்வு மையத்துக்கு அனுப்பியிருக்க வேண்டும். ஆனால் மு.க.ஸ்டாலின் அதை அனுப்பாமல் தன்னிச்சையாக வெங்கட்ராமன் என்கிற பொறுப்பு டிஜிபியை நியமித்துக் கொண்டார். இதற்கென்ன காரணம் என்றால், சீனியாரிட்டி படி பார்க்கும்போது அடுத்தபடியாக சந்தீப் ராய் ரத்தோர், சீமா அகர்வால், ராஜீவ்குமார் ஆகியோர் அடுத்த டிஜிபியாக வருவதற்கு தகுதி பெற்றுள்ளார்கள். ஆனால் இவர்கள் மூன்று பேருமே தனக்கு செட் ஆகாது என்று மு.க.ஸ்டாலின் நினைக்கிறார். குறிப்பாக இவர்கள் திமுகவுக்கு ஜால்ரா போட மாட்டார்கள், மு க ஸ்டாலினின் கைப்பாவையாக செயல்பட மாட்டார்கள் என்பதனால் இவர்களுக்கு அடுத்தபடியாக ஆறாவது இடத்திலிருந்த வெங்கட்ராமனை பொறுப்பு டிஜிபியாக நியமித்துக் கொண்டார். இதற்கு எதிராக வழக்கறிஞர் ஹென்றி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதை விசாரித்த நீதிபதிகள் சீனியாரிட்டி படிதான் டிஜிபியை நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அறிவுறுத்தினார்கள். அதோடு இந்த புதிய டிஜிபி தேர்வு விவகாரத்தை உடனடியாக பரிசீலிக்க வேண்டும் என்றும் யூபிஎஸ்சி பரிந்துரை கிடைத்தவுடன் தமிழக அரசு உடனடியாக காவல்துறை தலைவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார்கள். அதையடுத்து அதற்கான கூட்டம் செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்றது. என்றாலும் தமிழக அரசு டிஜிபி தரவரிசை அதிகாரிகளை தேர்ந்தெடுத்து தனது பரிந்துரையை மத்திய அரசுக்கு அனுப்பவில்லை. இப்படி இந்த டிஜிபி விவகாரத்தில் தொடர்ந்து மு க ஸ்டாலின் பின்வாங்கிக் கொண்டே இருப்பதால் தற்போது மீண்டும் அவர் மீது கிஷோர் கிருஷ்ணசாமி என்பவர் வேண்டுமென்றே தமிழக அரசு நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தாமல் அவமதிப்பு செய்து வருகிறது என்று ஒரு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இதை நேற்று விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த புதிய டிஜிபி விவகாரத்தில் மூன்றே வாரங்களுக்குள் தமிழக அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டுக்கு நிரந்தர டிஜிபி நியமனம் செய்யப்படாமல் காலம் தாழ்த்துவது பின்னணி என்ன என்பதையும் நீதிமன்றத்திற்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். இதன் காரணமாகவே இரண்டாவது முறையாகவும் நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு அவமதித்து விட்டதாக வழக்கு பாய்ந்திருக்கிறது. அதனால் இதுவரை இந்த விஷயத்தில் தங்களுக்கு சாதகமாக ஐபிஎஸ் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் அடுத்த டிஜிபி குறித்த பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பாமல் தாமதம் செய்து வரும் மு க ஸ்டாலின் இந்த முறை மூன்றே வாரங்களுக்குள் அடுத்த டிஜிபி குறித்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்.
அடுத்த செய்தி. திமுகவில் அதிகரிக்கும் பதட்டம். தேவையில்லாமல் பாஜகவை வம்புக்கு இழுத்த thirumavalvan. தற்போது திமுக கூட்டணியில் அதே கட்சிகள் அப்படியே நீடிக்கும் நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் என பல கட்சிகள் இணைந்துள்ளார்கள். அதேபோல் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இன்னும் பெரிய அளவில் எந்த கட்சியும் இணையவில்லை என்றாலும் தற்போது senkottaiyan ஐ தொடர்ந்து அடுத்தபடியாக டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் அந்த கூட்டணிக்கு செல்ல போகிறார்கள். அதேபோல் காங்கிரஸ் கட்சியும் கடைசி நேரத்தில் விஜய் கூட்டணிக்கு செல்வதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான பதற்றத்துடன் காணப்படுகிறார். தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி வெடித்தால் கண்டிப்பாக திமுக மண்ணை கவ்விவிடும். குறிப்பாக விஜயும் திமுகவை போலவே பாஜக எதிர்ப்பு அரசியலை எடுத்திருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்களின் ஓட்டுகள் இரண்டாக பிரிந்துவிடும். இதனால் திமுக வாக்கு வங்கி பெரிய அளவில் குறைந்துவிடும். அதனால் தான் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாற்று கட்சியிலிருந்து பல புள்ளிகளை திமுகவுக்கு இழுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் மிகப்பெரிய சாதனைகளெல்லாம் செய்துவிட்டோம் என்று இவர் ஒவ்வொரு நாளும் பில்டப் கொடுத்தாலும் அதை நம்பி ஏமாறுவதற்கு இனிமேலும் மக்கள் தயாராக இல்லை என்பதை மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டார். அதனால்தான் மாற்றுக் கட்சியில் உள்ள தலைவர்களை தட்டி தூக்கும் வேலைகளை அவர் தொடங்கி இருக்கிறார். அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அச்சத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இதன் காரணமாகவே விஜய் தலைமையில் வலுவான கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்று நினைக்கிறார். அப்படி உருவானால் பல தொகுதிகளில் திமுக வேட்பாளர்களின் வெற்றி என்பது கேள்விக்குறியாகி அதிமுக பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். அதனால்தான் தற்போது மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் senkottaiyan இன் பின்னணியில் பாஜக இருக்கிறது என்று சொல்லி குழப்பிவிடும் வேலையை திமுக செய்ய தொடங்கியிருக்கிறது. இதே கருத்தை நேற்று திருமாவளவனும் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக senkottaiyan தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ததும் திமுகவுக்கு வந்துவிடுங்கள் என்று மு க ஸ்டாலினே இரண்டு முறை கால் பண்ணி கெஞ்சி இருக்கிறார். ஆனால் அவரோ, என்னை பொறுத்தவரை எப்போதும் திமுகவுக்கு எதிர்ப்பு அரசியல் செய்தவன், அதனால் திமுக ஆதரவு அரசியலை ஒருபோதும் செய்ய முடியாது என்று சொல்லி அவருக்கு பிடி கொடுக்காமல் பேசியிருக்கிறார். அதனால்தான் திமுகவை எதிர்க்கும் தவெகவில் இணைய முடிவெடுத்துள்ளாராம். இதன் காரணமாகவே தற்போது திமுக கூட்டணியில் உள்ள thirumavalvan திட்டமிட்டே senkottaiyan உக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட தொடங்கியிருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், senkottaiyan தமிழக வெற்றிக் கழகத்தில் இடையே இருக்கும் தகவல் எந்த அளவுக்கு உறுதியானது என்று எங்களுக்கு தெரியவில்லை. அதே சமயம் அவர் இப்படி ஒரு முடிவை தன்னிச்சையாக எடுத்தாரா, இல்லை அவரது பின்னணியில் பாஜக உள்ளதா என்கிற சந்தேகம் வருகிறது. காரணம், senkottaiyan ஐ பொறுத்தவரை பாஜகவின் உத்தரவின் பேரில் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கப் போவதாக கூறி வந்தார். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி பிடிகொடுக்கவில்லை.
அதன் காரணமாக இப்போது அவர் விஜய் பக்கம் திரும்பியிருக்கிறார். இதன் பின்னணியில் டெல்லி அரசியல் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். அந்த வகையில் நடிகர் விஜய் பாஜகவிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். senkottaiyan இன் இந்த முடிவு காரணமாக தமிழக வெற்றிக் கழகத்தில் பாஜக மற்றும் சங்கிகள் ஊடுருவி இருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் விஜயின் அரசியல் கேள்விக்குறியாக மாறிவிடும். அதனால் நண்பர் விஜய் கவனமாக இருக்க வேண்டும். senkottaiyan ஐ முழுமையாக நம்பி விடாதீர்கள். அவரது பின்னால் கண்டிப்பாக அமித்ஷா இருப்பார். முதலில் இவரை வைத்துதான் அதிமுகவை ஒன்றுபடுத்த திட்டமிட்டார் அமித்ஷா. அது நடக்கவில்லை என்றதும் இப்போது அவரை தமிழக வெற்றி கழகத்திற்கு அனுப்பியிருக்கிறார் என்று ஒரு பொய்யான வதந்தியை கொளுத்தி போட்டிருக்கிறார் thirumavalvan. இதன் பின்னணி காரணம் என்னவென்றால், விஜய் தலைமையில் முக்கிய சீனியர் தலைவர்கள் இணைய தொடங்கிவிட்டதால் அந்த கூட்டணி வலு பெற்றுவிடும். திமுக கூட்டணியின் வெற்றி கேள்விக்குறியாகிவிடும். அதன் காரணமாகவே பாஜகவின் உத்தரவின் பேரில் senkottaiyan தமிழக வெற்றிக் கழகம் பக்கம் திரும்பி இருப்பது போன்று thirumavalvan போன்றவர்கள் பொய் செய்திகளை பரப்புகிறார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி கூடுதல் தொகுதி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. அதனால் தொகுதி பங்கீடு நடக்கும்போது கண்டிப்பாக திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் இடையே உடன்பாடு ஏற்படாமல் தவெக கூட்டணிக்கு காங்கிரஸ் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதாம். அப்போது விஜயின் தமிழக வெற்றி கழக கூட்டணி பலமாகி கொண்டிருந்தால் காங்கிரஸ் கட்சி எளிதாக அங்கு போய் விடுவார்கள். அங்கு போனால் வெற்றி பெற்று விடலாம் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும் என்பதனால்தான் தற்போது விஜயின் கூட்டணி வலு பெற்றுவிடக் கூடாது என்று மு க ஸ்டாலின், thirumavalvan போன்றவர்கள் திரைமறைவு அரசியலை தொடங்கியுள்ளார்களாம். ஏற்கனவே விஜய் பின்னால் டெல்லி பாஜக இருப்பது போன்று ஒரு பொய் செய்தியை பரப்பி பார்த்தார்கள். அது வேலைக்காகவில்லை. அதன் காரணமாகவே இப்போது senkottaiyan ஐ பாஜகவின் தூண்டுதலின் பெயரிலேயே அவர் விஜய் பக்கம் திரும்பி இருப்பதாக அடுத்த அவதூறு செய்தியை திமுக பரப்பி வருகிறது. அந்த அளவுக்கு அதிமுக பாஜக போன்று விஜய் கூட்டணியும் வலுவாக உருவெடுத்து விட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியின் கதை முடிந்துவிடும் என்கிற அச்சத்திலேயே விஜய் தலைமையில் பலமான கூட்டணி உருவாவதை தடுக்கும் முயற்சியில் திமுக ஈடுபட்டுள்ளதாம்.
விஜயின் panaiyur அலுவலகத்தில் நிருபரிடம் மன்னிப்பு கேட்ட பவுன்சர்கள். நடிகர் விஜய் தான் எங்கு சென்றாலும் பாதுகாப்புக்காக பவுன்சர்களை அழைத்து செல்கிறார். இவர்கள் மதுரையில் விஜய் கட்சியின் மாநாடு நடைபெற்ற போது தவெக தொண்டர்களை தூக்கி தூக்கி வீசினார்கள். இது அப்போது விமர்சனங்களை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகவின் senkottaiyan தன்னை இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பாக அங்கு மீடியாக்கள் குவிந்தார்கள். அதோடு தவெக தொண்டர்களும் படையெடுத்தார்கள். இதனால் பாதுகாப்புக்காக வழக்கத்தை விட கூடுதலான பவுன்சர்களை நிறுத்தியிருந்தார் விஜய். ஆனால் அப்போது ஒரு பவுன்சர் மீடியா நிருபர் ஒருவரை தள்ளிவிட்டுள்ளார். அப்போது அவரது காலில் அடிபட்டு ரத்தம் கொட்டியிருக்கிறது. இதனால் மீடியா நிருபர்கள் ஒன்று சேர்ந்து அந்த பவுன்சரை கண்டித்துள்ளார்கள். இதையடுத்து தவெகவின் ஆதவ் அர்ஜுனா இரண்டு தரப்பையும் சமாதானப்படுத்தியுள்ளார். அதோடு அந்த பவுன்சரை அழைத்து மீடியா நிருபரிடம் மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார். அதன் பிறகே இந்த சலசலப்பு அடங்கியிருக்கிறது. இப்படி விஜயின் நிகழ்ச்சிகள் என்றாலே பவுன்சர்களின் அட்டகாசம் அதிகரித்து வருவது விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது.